ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நினைவையொட்டி கலைஞர் நினைவு பன்னாட்டு மாரத்தான் ஒன்று நடத்தப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பங்கேற்ற அந்த மாரத்தான் போட்டியில் பதிவு கட்டணமாக பெறப்பட்ட தொகை ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம். இந்த ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும் நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் என்கின்ற வகையில் என்யூஎல்எம் என்கின்ற அமைப்பின் மூலம் ரெண்டு கோடியே இருபத்தெட்டு லட்சமும் நமக்கு நாமே திட்டத்தின் அடிப்படையில் மீத தொகையும் போட்டு ஐந்து கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை வளாகத்தில் இரண்டு மருத்துவமனைகளுக்கும், அதாவது எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை, அரசு தாய்சேய் நல மருத்துவமனை ஆகிய இரு மருத்துவமனைகளுக்கும் சேர்த்து இந்த மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற வருகிற குழந்தைகளின் பெற்றோர் தங்குவதற்கும் உணவருந்துவதற்கும் ஏதுவாக ஒரு தங்குமிடம் ஒன்று அமைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. பதினாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சதுரடி பரப்பில் ஐந்து கோடியே அறுபத் எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படுகிற இந்த பணி இன்றைக்கு ஆய்வு செய்யப்பட்டது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை நான்கு தளங்களாக அமையவிருக்கிறது. ஒவ்வொரு தளத்திற்கும் இருபத்தி ஐந்து படுக்கைகள் கொண்ட தளங்களாக அமையவிருக்கிறது. ஒரு தளத்திற்கு இருபத்தி ஐந்து படுக்கைகள், சமையலறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் இது கட்டப்பட்டு வருகிறது. சமையலறை, கழிப்பறை, குளியலறை என்று பல்வேறு வசதிகளுடன் அமையப்படவிருக்கிற இந்த கட்டிடத்தில் தரைத்தளத்தை பொறுத்தவரை நூறு பேரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கான உணவருந்தும் கூடமும் கட்டப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த கட்டிடம் என்பது இந்த மருத்துவமனைக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். ஏற்கனவே இந்த இரு மருத்துவமனைகளுக்கும் குழந்தைகளை அனுமதித்துவிட்டு பெற்றோரை பொறுத்தவரை, குறிப்பாக ஏழ்மை நிலையில் இருக்கிற பெற்றோர் எங்கேயாவது சாலைகளில் தான் படுத்துறங்கி தங்களுடைய குழந்தைகளை வந்து பார்த்து செல்லுகிற அந்த நிலை என்பது இருந்தது. எனவே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரால் நடத்தப்பட்ட மாரத்தான் அதிலிருந்து கிடைக்கப்பட்ட பதிவு தொகை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் வழங்கப்பட்டு, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த என்யூஎல்எம் மற்றும் நமக்கு நாமே ஆகிய திட்டங்களை ஒருங்கிணைத்து இங்கே ஐந்து கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டிடம் வருவதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் இந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள், அதாவது ஏழாம் தேதி Chennaiல் குறிப்பாக நம்முடைய கோஷா ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய அரசு கஸ்தூரிபாய் காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனையில் ஏற்கனவே ஆறு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு அந்த பணிகள் முடிவுற்றிருக்கிறது. ஏழாம் தேதி குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய நினைவு நாளில் பதினோரு மணிக்கு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்கள் அந்த கட்டிடத்தை அந்த அரசு கஸ்தூரிபாய் காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனையில் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். அதேபோல் சிஎஸ்ஆர் நிதியின் கீழ் இன்ஃபோசிஸ் நிறுவனம் முப்பது கோடி ரூபாயை மருத்துவ கட்டமைப்புக்காக பல்வேறு உபகரணங்களை மருத்துவ உபகரணங்களை தந்திருக்கிறது. அந்த முப்பது கோடி ரூபாய் செலவிலான அந்த மருத்துவ உபகரணங்கள் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு பத்து கோடி ரூபாய்க்கும் இருபது கோடி ரூபாய் அந்த மருத்துவ உபகரணங்கள் கஸ்தூரிபாய் காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனைக்கும் வழங்கப்படவிருக்கிறது. அதையும் நம்முடைய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்கள் அந்த தொகையும் அந்த இருபது கோடி ரூபாய்க்கான அந்த மருத்துவ உபகரணங்களையும் மருத்துவமனையின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கவிருக்கிறார்கள். அதேபோல் கடந்த ஆண்டு கலைஞர் பெயரால் நடத்தப்பட்ட மாரத்தான் கின்னஸ் சாதனை படைத்தது. எழுபத்தி மூணாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று முதல் முதலில் ஒரு மாரத்தான் உலக சாதனை படைக்கப்பட்டு அது கின்னஸ் சான்றிதழ் பெறப்பட்டது. அந்த மாரத்தானுக்காக கிடைக்கப்பட்ட பதிவுத்தொகை மூன்று கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அதையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் தந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான ஒரு சிறப்பு பிரிவு கட்டிடம் ஒன்று கட்டப்பட வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த மூன்று கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கலைஞர் மாரத்தான் சார்பில் தரப்பட்ட அந்த தொகையை இணைத்து ஆறு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை அரசின் நிதி ஒதுக்கீடாக தந்தார்கள். அந்த வகையில் பத்து கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் ஒரு புற்றுநோய் சிகிச்சைக்கான ஒரு கட்டிடம் ஒன்று ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கட்டப்படவிருக்கிறது. அதற்கான தொடக்க பணியினை மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஏழாம் தேதி பதினோரு மணிக்கு செய்யவிருக்கிறார்கள். அதேபோல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் மிகவும் பழமை வாய்ந்த கட்டிடங்களாக இருக்கிற காரணத்தினால் அந்த மருத்துவமனையில் ஒரு கிரிட்டிக்கல் கேர் யூனிட் ஒன்று கட்டித்தரப்பட வேண்டும் என்கின்ற வகையில் சட்டமன்றத்தில் அன்றைக்கு பேசினார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அந்த மருத்துவமனையில் நாற்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஒரு புதிய கட்டிடம் கட்டும் பணி ஒன்று தொடங்கப்படவிருக்கிறது. ஆக புற்றுநோய்க்கான கட்டிடம் ஒரு பத்து கோடியே இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், புதிய அவசர சிகிச்சைக்கான கட்டிடம் ஒரு முப்பத்தி ஐந்து கோடியிலுமாக சேர்த்து நாற்பத்தி ஆறு கோடியே எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ராயப்பேட்டையில் இரு புதிய கட்டிடங்கள் தொடங்குவதற்கான அந்த பணிகளை மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள்.